Good morning. நம்ம இன்னைக்கு வந்து கடவுளுடைய அழைப்பு, நம்மளை எதற்காக அழைத்திருக்கிறார்? எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு அழைப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். அது என்ன, அந்த அழைப்புனா என்ன, அது எப்படி நிறைவேற்றலாம், அப்படி அதை பார்க்கலாம். ஆனால் மறுபக்கம் பார்த்தா க- கடவுள் ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அப்போ கடவுள் நம்ம அழைத்தும் இருக்கிறாரு, அவர் வந்து தேடிக்கொண்டும் இருக்கிறார் அவருடைய பணிக்காக ஆட்களை. அப்போஸ்தலர் பவுல வந்து ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்பதுல சொல்றாரு, ஆஹ், நாம் கர்த்தருடன் உடன் வேலையாட்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம எல்லாரும் அவருடைய தோற்றத்தில் இருக்கிறோம், வளர்றோம், அவரோட உடன் வேலையாட்களாகவும் இருக்கிறோம். அப்போ அது எப்படி இருக்கிறோம், நம்ம எப்படி அதுக்கு பதில் அளிக்கிறோம்னு சொன்னோம்னா, அந்த அந்த ஒரு அழைப்புக்கு மோசே வந்து ஆஹ், யாத்திரையாகம மூணாம் அதிகாரத்தில் சொன்ன மாதிரி, நான் யாரு, நான் நான் போய் சொன்னால் எப்படி கேட்பாங்க அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். நம்ம ஆஹ், அது மட்டும் இல்லாத அந்த அழைப்புன்னு சொல்கிறப்போ நம்ம அது வந்து ஏதோ ஒரு ஆவிக்குரிய காரியம், அது ஒரு பெரிதான காரியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ சில கர்த்தருடைய மக்கள் வந்து எப்படி கடவுள் அவங்கள உபயோகித்தார், எப்படி அவர்கள் கடவுளோடு சேர்ந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினார் அப்படின்னு பா பா பார்த்தோம்னா, ஆஹ், யாத்திரையாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்குறப்போ, யாத்திரையாகமம் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள் அப்படின்னு போட்டிருக்கு அதில். அப்போ வந்து மருத்துவச்சிகள் வந்து ஆஹ், ராஜாவின் கட்டளையை அங்கே பண்ணாம கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில கீழ்ப்படைகிறாங்க. அப்போ அது நிமித்தம் என்ன ஆச்சுன்னு பார்த்தா, ஒன்று இருபதாம் வசனம், இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார், ஜனங்கள் பெருகி மிகவும் பலத்து போனார்கள் அப்படி அப்படி போட்டிருக்கு. அப்போ கர்த்தருடைய ஜனம் வந்து இந்த மருத்துவச்சிகள் மூலமா அவங்க அவங்க பெரு பெருகினார்கள். கர்த்தர் இவர்களை யூஸ் பண்ணி அவருடைய ஜனங்க பெருகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இங்க இந்த மருத்துவச்சிகள் அவருடைய வே- அவங்க செய்யும் அனுதின வேலையில கர்த்தருக்கு கர்த்தருடன் சேர்ந்து அவருடைய திட்டத்திற்கு அஹ், உடன் உழைக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது ரெண்டாம் அதிகாரம் பார்த்தோம்னா, அப்போ அங்கே பார்த்தா லேவியின் குடும்பத்தாரில் ஒன்றாம் வசனம், ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அப்புறம் அந்த ஸ்திரீ கர்ப் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகு அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்றாம் மாதம் ஒளித்து வை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அப்போ இங்கே இருக்கிற சூழ்நிலை வந்து ஒரு ரொம்ப கடினமான சூழ்நிலை நமக்கு தெரியும். ஆண் பிள்ளை பிறந்தா ஆற்று ஆற்றில் போட்டுடணும், கொலை பண்ணணும், அந்த மாதிரி ஒரு திட்டம். அப்போ வந்து அப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் இவங்க குடும்பத்தை கட்ட ஒரு முயற்சி எடுத்து குடும்பத்தை கட்டி, குடும்பத்தை கட்டுனதும் இல்லாமல் பிள்ளைகளை பெறணும்னு சொல்லி பெறுறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா ரொம்ப பேர் கல்யாணம் பண்ணுறதுக்கும் பயப்படுறாங்க, பிள்ளைகளை பெ பெற்றுக்கொள்றதுக்கும் பயப்படுறது இந்த இந்த காலத்தில் பார்க்குறோம். ஆனால் இங்கே பார்க்குறப்போ அது மிகவும் எதிர்ப்பாக இருந்தப்போ இவங்க வந்து அப்புறம் ஒரு ஆண் பிள்ளையை பெ பெற்றார்கள். அதுக்கப்புறம் பார்த்தா தங்களால் முடிந்தவர்களும் தன்னால் முடிந்தவர்களும் அந்த அந்த அம்மா வந்து தாய் வந்து காப்பாற்றி அதுக்கப்புறம் முடியாமல் தன் கை தன்னால் முடியாத நிலைக்கு போகிறப்போ ஆற்றங்கரையில் விட்டுறாங்க. அப்போ அந்த அப்படி விட்டதின் மூலம் பார்த்தா யார் வந்ததுன்னு பார்த்தா மோசே வர்றதை பார்க்குறோம். அப்போ இந்த குடும்பம் வந்து அவங்க குடும்ப சூழ்நிலையில் ஒரு ஒரு ஹஸ்பண்டாக ஒரு ஒய்ஃபாக இருந்து கர்த்தரை சேவிக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மோசே மூலமாக தான் கர்த்தர் வந்து அடிமைத்தனத்தில் இருந்த ஜனத்தை வந்து விடுவிக்கிறார் பெரிய அற்புதங்களை கொண்டு. அப்போ இவங்க வந்து கர்த்தரோடு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அது போல் நாமும் எங்கே இருந்தாலும் அவரோடு நாம் சேர்ந்த அவருடன் வேலையாட்களாக நம்ம இருக்கலாம். அது எப்படி இருக்க முடியும்னா கர்த்தருடைய வேதத்தை கை கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது நாம் அவருக்கு உடன் வேலையாட்களாக இருக்கிறோம்.